உண்மையாவே சின்மயி அவங்கள வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காங்க சார்.
ம்.
அது ரொம்ப பெரிய அளவுல வந்து நிறைய வந்து எதிர்ப்பு தான் அது கிரியேட் ஆயிருக்கு. ஏன்னா ஒரு அப்பா அவங்களுக்கு பிறந்திருக்கிற ஒரு குழந்தை அவங்க ஃபேமிலி விஷயம், அது நீங்க வீட்டுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த விமர்சனங்கள் வராது. சுத்திட்டு இருக்காங்க இங்க.
இல்லை, இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, chinmayi வந்து இப்படியான ஒரு கருத்தை வந்து ஒரு முரண்பட்ட ஒரு கருத்தை, முரண்பட்ட கருத்தோ இல்லை முரண்படாத கருத்தோ ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. மகளுடைய தந்தை மகள் பாசத்தை பற்றி கொஞ்சம் கொச்சப்படுத்தி பேசியிருக்காங்க. கொஞ்சம் இல்லை, நல்லாவே கொச்சப்படுத்தி பேசியிருக்காங்க. அந்த பாசத்தை வந்து இருங்க இருங்க, கேட்டிங்களா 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 கேட்டிங்களா?
இதுக்கு முன்னாடி இருக்கிற விஷயத்த எனக்கு புரிஞ்சுது, அதுக்கு நான் பதில் சொல்றேன். எனக்கு புரிஞ்சுது நீங்க என்ன சொன்னீங்கன்னு.
என்ன பேச விடுங்க. நீங்கள் கேட்டீங்க, கேள்வி கேட்டீங்கல்ல, சரி, கேள்வி கேட்டு முடிங்க.
இல்ல சார், நான் நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சிடுச்சுன்னு நான் சொல்றேன். ஓகே.
தந்தை மகள் பாசத்தை வந்து நீங்கள் வந்து கொச்சப்படுத்தி யாருடைய மண்டையிலையும் ஏற்றக்கூடாது, மகளுடைய மண்டையில் கூட ஏற்றக்கூடாது. ஏன்னா தந்தை மகள் பாசன்றது வந்து அதுதான் அந்த முத்துக்குமார் பாடலை எழுதியிருப்பார்.
ஆமா சார்.
மகள்களைப் பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று.
எந்த வந்து தந்தையும் வந்து தன் மகன்கிட்ட வந்து பணம் கொடுத்து, அப்பா உனக்கு வந்து திருமணம் நடக்க போகுது, அங்கே முதலிரவு நடக்க போகுது, நீ எங்கேயாவது போயிட்டு ஒரு ரெட் லைட் ஏரியாவில் போய் நீ நல்லா ட்ரைனிங் எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு காசு கொடுத்து அனுப்புறது.
சார் இதெல்லாம் எதுக்கு சார்?
இருங்க, நான் பேசுறதை நீங்கள் ஃபுல்லாக வாங்க, நீ கேட்டீங்கல்ல, நான் அப்படி தான் பேசுவேன். நான் வந்து என் மகளை வந்து கட்டி அணைக்கிறேன்னு சொன்னால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா காமம் கிடையாது, இருக்காது, இருக்கக்கூடாது. வீட்லேயே வந்து chinmayi வந்து இப்படி சொன்னால் கூட தப்பு. நீங்கள் குட் டச் பேட் டச் சொல்லி வளர்க்குறதுல தப்பு இல்லை.
எக்ஸாக்ட்லி.
ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து அப்பா கிட்ட வந்து நீங்கள் பிரதிபலிக்க முடியாதுன்னு நான் சொல்ல வரேன். chinmayi போன்ற பன்னாடைகளுக்கு போட்டுங்க, பன்னாடைன்னு போட்டுங்க, மாற்றி கீற்றி எடிட் கிடிட் பண்ணாதீங்க. இதெல்லாம் சராசரியாக வந்து ஒரு மான உணர்வு உள்ள ஒரு பெண் வந்து ஒரு பெண்கிட்ட வந்து ஒருத்தன் தவறாக நடந்துக்கிட்டான்னா அவனை வந்து எந்த சூழ்நிலையும் அவனை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அனுமதிக்க மாட்டாங்க. ஆபாச குற்றச்சாட்டு வச்சுட்டு அதே வைரமுத்துவை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டு அவங்களோட போஸ்ட் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். எல்லா கணவனும் ஒரே மாதிரிலாம் கிடையாது. பல அடிமைகள் கணவன்ற பேரில் பல அடிமைகளாக இருக்கிறானுங்க பல பேர். நான் உங்களை எதுவும் சொல்லலை, நீங்கள் எதுக்கு சிரிக்கிறீங்க? வீட்டில் இருக்க அத்தனை வேலையும் செய்யலாம். குடும்ப தலைவிகள் செய்யக்கூடிய வேலைகள்ன்றதுக்காக நான் பிரித்து பேசணும்னு நினைக்காதீங்க. எல்லா வேலையும் எல்லாரும் செய்யணும் தான். இதெல்லாம் இப்போ அப்போ வந்து கார் கழுவுறது குடும்ப தலைவி பண்ணணுமா, நாயை கழுவுறது குடும்ப தலைவி பண்ணணும் அப்படி சொல்லணும்னு நீங்கள் உடனே இழுத்து விட்றாதீங்க. எங்கேயாச்சும் chinmayi பேசுனாங்க, அவருடைய கணவர் ஏதாவது பேசுனாரா? அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரா?
ஆமா
என்ன அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு?
சார். ஏன் சார், ஏன் சார் பொம்பளை கேம்லலாம் பேசுறீங்க?
இந்த ஜட்ஜி மாதிரி ஒரு பொம்பளை உட்காந்து பேசிட்டு இருக்குமாமா, அது பேர் இல்லை, பொம்பளை தானே அவங்க.
அது
ஏமா பொம்பளை பொம்பளைன்னு சொல்லக்கூடாது, இதுனா ரொம்ப இருக்குது. இதுனா அவங்க எப்படி தன்னை வந்து நினச்சிக்கிறாங்களோ அப்போ அவங்க, நான் இப்போ நீங்கள் இப்படி கேட்டதுனா நான் இப்போ வேறு ஸ்ட்ரைட்டாக நேராக இப்படி வந்துடுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, chinmayi அவங்க அப்பாவோட உறவுல எப்படி இருந்திருப்பாங்க?
சார்
தன்னுடைய ஓய்வூதியம் கிடைக்கட்டும், தன்னுடைய பெனிஃபிட் கிடைக்கணும்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிட்ட எத்தனையோ அப்பன்கள் இருக்கிறாங்க. எல்லா செருப்படியும் நான் வீட்டிலேயே வாங்கிக்கிறேன், நான் தப்பாக பேசியிருந்தேன்னா கூட. மகள் கல்யாணத்தில் வந்து தன்னுடைய சேமிப்பு மொத்தத்தையும் இழந்துட்டு கடன் ஆகிட்டு கடைசி வரைக்கும் கடன்லேயே செத்த அப்பன்லாம் இருக்கிறான். அவங்களெல்லாம் என்னமா தெரியும்? சின்மயிக்கு என்னமா தெரியும்? அப்பாவை பற்றி என்ன தெரியும்? எங்கேயோ நடக்கிற ஒரு தவறை வந்து கொண்டு வந்து நடு ஹாலில் உட்கார வச்சு பேசுகிற அந்த lakshmi ramakrishnan அந்த பொம்பளைக்கு அதுக்கு என்ன தெரியும்?
ஆனா நீங்க வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும்போது நீ ஒரு பிரச்சனையில மாட்டிருக்க, உங்க குழந்தை இறந்து போயிருக்கு, அந்த பையன் வெகுளியா.
ரொம்ப கரெக்டாக இருக்கணும்னா அப்பாவை வந்து இப்போ மகளும் தொடர்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு காம கண்ணோட்டத்தில் பார்க்குறதா நீ எப்படிப்பட்ட கேட்டகரின்றது தான் என்னுடைய கேள்வி.
இன்பநிதி.
இன்பநிதி அவரும் ஒரு வந்து ஒரு பெண்ணும் சேர்ந்த மாதிரி ஒரு காலேஜ் கூட படிக்கிற பொண்ணும் சேர்ந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ என்னென்னமோ பேசுனாங்க.
ஆமா சார்.
அப்பா தாத்தா எல்லாரும் இழுத்து என்னென்னமோ பேசுனாங்கன்னு வச்சுங்களேன். தாத்தா போய் தாத்தாவுக்கு அப்பா எல்லாம் போய் பேசுனாங்க. அப்போ வந்து அவங்க மனைவி, அவங்க பேர் என்ன, கிருத்திகா, அவங்க வந்து ஒரு TWEET பண்ணியிருந்தாங்க, அன்பை காட்ட தயங்காதே.
கிருத்திகா.
இப்போ எல்லாருக்கும் பார்வையும் கோளாறாக இருந்துச்சு. இன்பநிதியும் அந்த பெண்ணும் சேர்ந்து இருந்திருக்க அந்த ஃபோட்டோ. நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் பழக விட்டீங்கன்னா அங்கே வந்து தந்தையும் தவறு பண்ண மாட்டான், மகளும் தவறு பண்ண மாட்டான். இங்கே கோளாறு யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டால் சின்மயின்ற ஒரு பன்னாடை கிட்ட தான் இருக்குது.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் Cheguvera அவர் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம். நிறைய விஷயங்களில் ஊர் ரொம்பலாம் எடுத்துன்னு வருவீங்க, அது தெரிஞ்சிச்சு. எத்தனை ஊர் ரொம்ப தெரியல. சரி சொல்லுங்கள்.
உண்மையாகவே chinamayi அவங்கள வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காங்க சார். அது ரொம்ப பெரிய அளவில் வந்து நிறைய வந்து எதிர்ப்பு தான் அது கிரியேட் ஆயிருக்கு. ஏன்னா ஒரு அப்பா அவங்களுக்கு பிறந்திருக்கிற ஒரு குழந்தை அவங்க ஃபேமிலி விஷயம், அது நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விமர்சனங்கள் வராது. ஆனால் அது நீங்கள் பப்ளிக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், என் பொண்ணு என் ஹஸ்பண்டை வந்து அவர் வந்து குழந்தைய ஆசையாக கட்டிப்பிடிக்கணும்னு வரும்போது என் குழந்தை 2 வயசு குழந்தை ஸ்ட்ரிக்ட்லி நோன்னு சொல்லிட்டாப்பா அப்படின்னு சொல்லும்போது இதுலேருந்து குழந்தைய நம்ம எப்படி வளர்க்கணும் அப்போதான் தெரியும் அப்படின்னு சொல்கிறது. இது குடும்பத்துக்குள்ளே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இது வெளில தெரியாது. ஆனால் அதையே நீங்கள் இந்த மாதிரி ஒரு அப்பாவுக்கும் ஒரு குழந்தைக்கும் பாண்டிங் வந்து எவ்வளோ அழகான ஒரு பாண்டிங் சார். எந்த ஒருத்தர் கூட சொல்லியிருந்தாரு சார், நான் இது போடுறதுக்கும் ஒருத்தர் என்கிட்ட சொல்லியிருந்தாரு, ஒரு TWEET ஐடி சொன்னார், இந்த காலத்தில் அப்பாக்கள் வந்து குழந்தைங்க வந்து குழந்தைங்களை வந்து தன்னோட அம்மா வச்சு தான் பேர் சொல்லி அந்த குழந்தையே கூப்பிடுறாங்க, அப் மாதிரியான ஒரு பாண்டிங் இருக்குன்ற மாதிரி அது சொல்லும் போதெல்லாம் அது எப்படி இருக்குது தெரியுமா? அது இல்லாதவங்களுக்கு தான் சார் அது இன்னும் உணர்வு வரும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எதை வெளில கொண்டு வரணும், எதை வெளில பேசணும் அப்படின்றது இவங்களுக்கும் தெரியலையே சார். இவங்களாம் வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் தான் சார் சுத்திட்டு இருக்காங்க இவங்க.
இல்லை, இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, chinmayi வந்து இப்படியான ஒரு கருத்தை வந்து ஒரு முரண்பட்ட ஒரு கருத்தை, முரண்பட்ட கருத்தோ இல்லை முரண்படாத கருத்தோ ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. மகளுடைய தந்தை மகள் பாசத்தை பற்றி கொஞ்சம் கொச்சப்படுத்தி பேசியிருக்காங்க. கொஞ்சம் இல்லை, நல்லாவே கொச்சப்படுத்தி பேசியிருக்காங்க. இதை வந்து அவங்க கொச்சப்படுத்தி பேசுனாங்கன்றது உங்களுக்கு பிரச்சனையா, அல்லது இதை வந்து வந்து வெளியில் வீட்டுக்குள்ளே பேசாமல் வெளியில் வந்து பேசுனாங்கன்றது பிரச்சனையா?
நான் என்ன தெரியுமா சொல்றேன்?
முதல்ல உங்கள் பார்வைக்கு நான் முதல்ல கேட்டுக்கிறேன்.
என்னோட பார்வை என்ன தெரியுமா? என்னமோ ஒண்ணு பண்ணிட்டு போங்க.
ம்.
ஆனா வீட்டுக்குள்ள நீங்க பண்றதை வெளில சொன்னாதீங்க.
இல்லை இல்லை, அதுவே ஒரு பொறுப்பற்ற பேச்சு. அது என்னமோ ஒன்று பண்ணிட்டு போங்க.
சார். இல்ல சார், இப்போ இல்ல சார், இப்போ இந்த காலத்துல எல்லாமே சுதந்திரம்னு பார்க்கப்படுது இல்ல சார்.
உங்களுடைய இல்லை இல்லை, நீங்கள் இப்போ நான் கேட்குறது அது இல்லை இல்லை, இங்கே டிபேட் இருங்க, இங்கே வந்து டிபேட் பண்ணி ஆகணும். நான் கேட்குறது உங்களை கேட்குறேன், நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க. தந்தை மகள் அந்த பாசத்தை வந்து இருங்க இருங்க, கேட்டிங்களா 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 கேட்டிங்களா?
இதுக்கு முன்னாடி இருக்கிற விஷயத்த எனக்கு புரிஞ்சுது, அதுக்கு நான் பதில் சொல்றேன். எனக்கு புரிஞ்சுது நீங்க என்ன சொன்னீங்கன்னு.
என்னை பேச விடுங்க. நீங்கள் கேட்டீங்க, கேள்வி கேட்டீங்கல்ல?
இல்ல சார், நான் நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சிடுச்சுன்னு நான் சொல்றேன்.
சரி, கேள்வி கேட்டு முடிங்க, கேள்வி கேட்டு முடிங்க, சொல்லுங்கள்.
நான் கேள்வி கேட்கல சார். நான் உங்களுக்கு நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சுது, அதுக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு இப்போ உன்னோட பிரச்சனை என்ன? பேசுனது உனக்கு பிரச்சனை இல்லையா? வெளில பேசியிருந்தா உனக்கு பிரச்சனை இல்லை, வெளில பேசுனது தான் உனக்கு பிரச்சனையான்ற மாதிரி நீங்க கேட்குறீங்க சார்.
ஆமாம்.
என்னோட பாயிண்ட் அது இல்ல.
ம்.
இப்பதான் எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம்னு ஒண்ணு சொல்லிட்டோம்ல நம்ம போன இதுல.
சரி
யார் வேணாலும் எப்படி வேணாலும் வாழலாம், அவங்கவுங்க குடும்ப விஷயத்தை நம்ம தலையிட முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கா?
சரி.
அப்படி இருக்கும்போது நீங்க உங்க வீட்டுக்குள்ள ஒரு விஷயத்த பண்றீங்களா, உங்க குழந்தைக்கு நீங்க என்ன வேணாலும் சொல்லி கொடுத்துக்கோங்க, அது வந்து இந்த சொசைட்டிக்கு பாதிக்கப்படக்கூடாதுன்றது ஒரு பாயிண்ட் இருந்தாலும்
ம் ம். இல்லை இல்லை, நான் முதல்ல நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களா, நான் வந்து சின்மயி சொன்ன அந்த விஷயத்தில் அது வீட்டுக்குள்ளே சொல்லியிருந்தாலும் நான் தவறு தான் நான் சொல்வேன், வெளியில் சொல்லியிருந்தாலும் தவறு தான்.
ஓகே
தந்தை மகள் பாசத்தை வந்து நீங்கள் வந்து கொச்சப்படுத்தி யாருடைய மண்டையிலையும் ஏற்றக்கூடாது, மகளுடைய மண்டையில் கூட ஏற்றக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே இயற்கையான உணர்வுன்னு இருக்குது, சொல்லிக் கொடுக்காத உணர்வுகள்லாம் இருக்குது. இப்போ நான் இப்படி கேட்டதுனால நீங்கள் எதிர்க்கிறதுனால வேறு வழி இல்லாமல் நான் சொல்கிறேன். எந்த வந்து தந்தையும் வந்து தன் மகன்கிட்ட வந்து பணம் கொடுத்து, அப்பா உனக்கு வந்து திருமணம் நடக்க போகுது, அங்கே முதலிரவு நடக்க போகுது, நீ எங்கேயாவது போயிட்டு ஒரு ரெட் லைட் ஏரியாவில் போய் நீ நல்லா ட்ரைனிங் எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு காசு கொடுத்து அனுப்புறது.
சார், இதெல்லாம் எதுக்கு சார்?
இருங்க, நான் பேசுறதை நீங்கள் ஃபுல்லாக வாங்க. நீ கேட்டீங்கல்ல, நான் அப்படி தான் பேசுவேன். கஷ்டமாக தான் நீங்கள் கட் பண்ணிட்டு போங்க. நான் இது எதுக்காக, அது எங்கேயாவது நடக்குதா அந்த மாதிரி? எந்த வீட்டையாவது நடக்குதா? அல்லது இப்படி சொல்கிறேன், பெண்களுக்கு ஏதாவது அம்மா எங்கேயாவது நீங்கள் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வாங்க எங்கேயாவது சொல்கிறாங்களா? இல்லை இல்லை. அது மாதிரி வந்து இது வந்து ஒரு இயற்கையான ஒரு உணர்வு, செக்ஸ் உணர்வு. அதே மாதிரி தந்தை மகள் உணர்வு கூட வந்து பார்த்தீங்கன்னா பாச உணர்வுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வரக்கூடியது. அது எங்கேயும் மிஸ் ஆக தப்பாகாது. தப்பானவங்களுடைய பார்வையில் அது தப்பாக தெரியும். நான் வந்து என் மகளை வந்து கட்டி அணைக்கிறேன்னு சொன்னால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா காமம் கிடையாது, இருக்காது, இருக்கக்கூடாது. என் மகள் வந்து பார்த்தீங்கன்னா போன உடனே கேட்டால் இந்த பக்கம் ஒரு பொண்ணு மகள் ஏறி உட்காந்து, இந்த பக்கம் ஒரு மகள் ஏறி உட்காந்து என் மேலே, அது வராது. அப்படி வருதுன்னு சொன்னால் அங்கே வந்து வேறு ஏதோ ஒரு பிழை இருக்குது. நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் அப்பா வந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வயசானாலும் உங்கள் அப்பா உங்களை வந்து உங்களை அதை தான் நான் சொல்கிறேன்.
இல்ல சார், நான் இதை வந்து நானுமே இது ஓப்பனா சொல்லிட்டேன் சார்.
அப்போது இந்த இடத்துல இல்லை இல்லை வீட்லேயே இருமா இருங்கம்மா இருங்க இருங்கம்மா இருங்கம்மா நான் சொல்கிறேன்.
இல்ல, எனக்கு எங்க அப்பா இல்லாத போது எனக்கு அந்த அருமை தெரியும்.
வீட்லேயே வந்து சின்மயி வந்து இப்படி சொன்னால் கூட தப்பு. நீங்கள் குட் டச் பேட் டச் சொல்லி வளர்க்குறதுல தப்பு இல்லை.
எக்ஸாக்ட்லி.
ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து அப்பா கிட்ட வந்து நீங்கள் பிரதிபலிக்க முடியாதுன்னு நான் சொல்ல வரேன் நான். ஏன்னா தந்தை மகள் பாசன்றது வந்து அதுதான் அந்த முத்துக்குமார் பாடலை எழுதியிருப்பார்.
ஆமா சார், ஆமா சார்.
தந்தையோட வந்து மொத்தத்தில் தான். இப்போ இன்னைக்கு கூட நான் வந்து இப்போ என் மகளை காலேஜில் விட்டு வரேன்.
சார் இன்னொரு விஷயம் சார்.
பொது இடம் இருக்குமா, நான் சொல்கிறேன் இருங்க.
சார், அம்மா வந்து வேலைக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அப்பா குழந்தைய வளர்க்கும் போது பாத்ரூம் போனாலும் அலம்பி விடுறது, சாப்பாடு ஊட்டி விடுறதெல்லாம் எப்படி சார் பார்ப்பாங்க?
அதுதான் இல்லை, இது இது இல்லை இது வந்து என்னென்னா இந்த இங்கே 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 அதுதான் நான் இங்கே சொசைட்டியில் இந்த மேல்மட்ட வர்க்கம்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே தான் இந்த மாதிரியான கோளாறுகள்லாம் வரும். கிராமங்களில் வந்து வராது. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கி ஒரு காலேஜில் வந்து பஸ் ஏற்றி விட்டால் கூட பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைக்கிள் தள்ளிட்டு சைக்கிளில் கொண்டு வந்து பார்க் பண்ணிட்டு போகிறாரு. அந்த மகள் வந்து பஸ்ஸில் போகிறா. அதுக்கப்புறம் அவர் வந்து வீட்டுக்கு திரும்பி போகும்போது அவர் முகத்தில் ஒரு பெரிய ஒரு கவலை, ஒரு பெரிய பாரம் இருக்கும். இன்றைக்கி வரைக்கும் காலேஜ் உள்ளே போயிட்டு வந்து டாட்டா காட்டிட்டு தான் வரேன். நான் சின்ன பிள்ளை கிடையாது, நான் வந்து டாட்டா காட்டிட்டு தான் வரேன். டாட்டா காட்டிட்டு தான் வரேன். ஒரே ஒரு வருத்தம்னா இந்த வலது கையை காட்ட முடியாதுன்னு ஒரு வருத்தம் இருக்குது. அதனால் வந்து இடது கையை காட்டிட்டு தான் வரேன். இது வந்து சின்மயி போன்ற பன்னாடைகளுக்கு போட்டுங்க, பன்னாடைன்னு போட்டுங்க, மாற்றி கீற்றி எடிட் பண்ணாதீங்க. இதெல்லாம் சின்மயி போன்ற பன்னாடைகளுக்கு வந்து தந்தை மகள் பாச உணர்வுன்றது தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வைரமுத்து மேலே வந்து ஒரு ஆபாச குற்றச்சாட்டு சொல்லிட்டு அதே வைரமுத்துவை வந்து சொன்னது உண்மை, சரி, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எப்போ சொன்னாங்கன்னு கேட்டால், அவங்க வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து அவர் தவறாக என்கிட்ட நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிவிட்டு அதற்கு பிறகு திருமணம் பண்ணும்போது அதே வைரமுத்துவை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அழைப்பாளராக வர வச்சதை நம்ம பார்த்தோமா இல்லையா?
கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு. பார்த்தோம் சார்.
இப்போது சராசரியாக வந்து ஒரு மான உணர்வு உள்ள ஒரு பெண் வந்து ஒரு பெண்கிட்ட வந்து ஒருத்தன் தவறாக நடந்துக்கிட்டான்னா அவனை வந்து எந்த சூழ்நிலையும் அவனை வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே அனுமதிக்க மாட்டாங்க. வீட்டை அனுமதிக்க மாட்டாங்க, ஃபங்க்ஷனுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
கரெக்டு.
எங்கள் இந்த செல்லில் எங்கேயாவது ஒரு மூலையில் இருந்தால் எல்லாத்தையும் டெலீட் பண்ணுறாங்க. இது எல்லாமே நடக்கும், கரெக்டுங்களா?
ம். ஆமாம் சார்.
ஆனால் இப்படியான ஒரு குற்றச்சாட்டு, ஆபாச குற்றச்சாட்டு வச்சுட்டு அதே வைரமுத்துவை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டு அவங்களோட போஸ்ட் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம்.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார்.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இருங்க முடிச்சிடறேன், சொல்லுங்கள்.
இல்லை சார், எனக்கு இதில் ஒரு சந்தேகம் இருக்கு சார். இப்போ chinmayi அந்த மாதிரி இருந்தா, இப்போ நம்ம வந்து இல்லை சரி இவங்க இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இருப்பாங்கல்ல சார்.
ம் ம்
அப்போ ஒரு ஒய்ஃப் இப்படி சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், ஹஸ்பண்டோட கருத்து என்னவா சார் இருக்கும்?
நான் இருங்க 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 இங்கே நீங்கள் இல்லை இங்கே உங்ககிட்ட இல்லை உங்ககிட்ட ஒரு தவறான ஒரு பார்வை இருக்குது.
அவர் எப்படி சார் சின்மயிக்கு அவரும் சப்போர்ட் பண்றாரு? இவங்க எல்லாரையும் தாண்டி இல்லை சார், நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
கணவர்கள் எல்லாமே வந்து இப்படி தான் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல.
இல்லை சார், ஒரு கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
இருங்க இருங்க நீங்கள்
இல்லை இல்லை, அது சரி, இது ஹஸ்பண்ட் ஓகே, இது அதையும் தாண்டி இவங்க ரெண்டு பேருமே மீடியா ஃபீல்ட்லையும் இருக்காங்கல்ல சார். அப்போ இன்னும் எக்ஸ்போஷர் ஜாஸ்தியாக தானே சார் இருக்கும்?
இல்லைப்பா, நான் உங்களுக்கு ரெண்டு இருங்க, நீங்கள் கேட்டிங்கல்ல, நான் பொறுமையாக பதில் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் எல்லா கணவர்களையும் நீங்கள் ஒரே மாதிரியான பார்வை உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் பர்சனலாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இங்கே வந்து வீட்டில் இருக்கிற கணவனும் மனைவியும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மனைவியும் ஒரே மாதிரிலாம் கிடையாது, எல்லா கணவனும் ஒரே மாதிரிலாம் கிடையாது. பல அடிமைகள் கணவன்ற பேரில் பல அடிமைகளாக இருக்கிறானுங்க பல பேர். நான் உங்களை எதுவும் சொல்லலை, நீங்கள் எதுக்கு சிரிக்கிறீங்க இப்போ?
இல்லை சார், இதெல்லாம் தேவை.
இல்லை நான் இல்லைம்மா, இது உண்மைம்மா. நீங்கள் பாருங்க, நான் எப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அங்கே வந்து பாருங்க, இருங்க, அங்கே இருங்க.
நீங்களும் பிரியாணி மேன் மாதிரி பேசுற மாதிரி இருக்கீங்க சார்.
இல்லை இல்லை, நான் இதுதான் இங்கே கோளாறே. ஒரு உண்மையை சொல்ல விடவே மாட்டீங்க. நீங்கள் கேள்வி கேட்டீங்கல்ல, என்னை பேச விடுங்க. இங்கே பல கணவன்கள் வந்து ஆண்களாக இருப்பாங்க, ஆனால் தலைவனாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல வரேன். குடும்ப தலைவன் தலைவி இருக்காங்கல்ல, அங்கே வந்து அவன் குடும்ப தலைவியாக இருப்பான், பெண் தான் அங்கே குடும்ப தலைவனாக இருப்பாங்க. இப்படி சொன்னால் புரியுதுல்ல உங்களுக்கு? பல பேர் வந்து கணவன்ற பேரில் அடிமை சேவகம் பண்ணிட்டு இருக்கிறான் வீட்டில். அதுவும் குறிப்பாக சினிமா வட்டாரத்தில் இருக்க நடிகர் நடிகைகளுடைய கணவர்கள் வந்து பெரும்பாலும், நான் எல்லாரையும் சொல்லலை, நான் என்னை வம்பில் மாட்டி விடாதீங்க, பெரும்பாலான வந்து கணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கார் கழுவி விடுறான், நாயை கழுவி விடுறான், பெரும்பாலும் சொல்கிறேன் நான், எல்லாரையும் சொல்லலை. வீட்டில் இருக்க அத்தனை வேலையும் செய்யலாம். குடும்ப தலைவிகள் செய்யக்கூடிய வேலைகள்ன்றதுக்காக நான் பிரித்து பேசணும்னு நினைக்காதீங்க. எல்லா வேலையும் எல்லாரும் செய்யணும் தான். இதெல்லாம் இப்போ அப்போ வந்து கார் கழுவுறது குடும்ப தலைவி பண்ணணுமா, நாயை கழுவுறது குடும்ப தலைவி பண்ணணும் அப்படி சொல்லணும்னு நீங்கள் உடனே எப்படி இழுத்து விட்றாதீங்க. எங்கேயாச்சும் பெண்கள் தான் செய்யணும் கிடையாது, எல்லாரும் கலந்து செய்யலாம். ஆனால் குடும்ப தலைவன் குடும்ப தலைவின் ரேஷன் கார்டுலேயே இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் ஆகிடுதுன்ற நான். குடும்ப தலைவன்றது எல்லா அதிகாரமும், அதிகாரம் நான் சொல்கிறேன், அதிகாரம் வந்து குடும்ப தலைவிக்கிட்டே இருக்கும். அவங்க அங்கே குடும்ப தலைவனாக இருப்பாங்க. அவர் வந்து என்ன கேட்டால் குடும்ப தலைவியாக இருப்பார். இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா chinmayi கணவர் எப்படி இருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒருத்தர் வந்து இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறாருன்னு சொன்னாலே தவறுன்னு நான் சொல்கிறேன். அங்கே வந்து அவர் என்னவா இருக்கிறாருன்றது தான் முக்கியம்.
அதுதான்.
அவர் அப்போ நான் கேட்குறேன், நான் இப்போ chinmayi பேசுனாங்க, அவருடைய கணவர் ஏதாவது பேசுனாரா? அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரா?
ஆமா.
என்ன அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு?
அவர் வந்து இல்ல, இது எல்லாரும் இப்ப நீங்க வந்து சோசியல் மீடியால வந்து இதுக்கு இவ்ளோ பெரிய ஒரு குரல் கொடுக்குறீங்க, இது வந்து என்னது இது நீங்க வந்து பெருசா தப்பா பாக்குறீங்க, ஆனா அது அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாரும் சில் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டுட்டு போயிருக்காரு சார்.
அம்மா இப்போது இல்லை இல்லை, எனக்கு உண்மையிலேயே அவர் என்ன சொன்னார்னு தெரியாது. இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன். இது அருவருக்க தகுந்த சப்ஜெக்ட்.
அதுதான்
இல்லை இல்லை, அருவருப்பான சப்ஜெக்ட். என்ன கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன். எந்த தந்தையும், நான் மீண்டும் சொல்கிறேன், எந்த மகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி எங்கேயோ இப்போ நீங்கள் இந்த சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு நிகழ்ச்சி ஒரு நடத்துல அந்த ஒரு பொம்பளை ஒன்று இந்த ஜட்ஜி மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்குமே, அது பேர் என்னம்மா? அது இந்த ஜட்ஜி மாதிரி ஒரு பொம்பளை உட்காந்து பேசிகிட்டு இருக்குமாம்மா, அது பேர் இல்லை பொம்பளை தானே அவங்க.
சார். ஏன் சார், ஏன் சார் பொம்பளை கேம்லலாம் பேசுறீங்க? அது
ஏம்மா பொம்பளையே பொம்பளைன்னு சொல்லக்கூடாது, இதுனா வம்பா இருக்குது இதுனா. சரி பெண்ணுன்னு சொல்லுங்கள்.
அப்படி சொல்லுங்க.
ஆமாம், ஒரு டீனேஜ் பெண் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்கல்ல, இப்போ கரெக்டாக இருக்குல்ல?
இது தேவையில்லாத கமெண்ட்.
இப்போ நான் என்ன தான் சொல்லணும் அவங்கள? சரி, ஒரு வயசான ஒரு பெண் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்கல்ல, அப்படி சொன்னால் பிரச்சனை இல்லையா? சரி, யாரோ ஒரு வந்து இந்த ஜட்ஜி மாதிரி ஒரு பெண் உட்காந்து பேசுவாங்கல்ல, அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ரேரஸ்ட் ரேராக ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு நடக்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இங்கே சமூக வலைதளத்தில் எல்லா குப்பைகளும் வருது. பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குப்பைகளும் தான் இருக்குது. ஆனால் நாம் எதை விவாதமாக எடுத்துக்கணும்? இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அருவருப்பான சப்ஜெக்ட். ஒரு தந்தை மகளோட உறவை வந்து கொச்சப்படுத்துகிற ஒரு விஷயம். சொன்னது ஒரு பன்னாடைன்னு நான் சொல்லிட்டேன்.
சொன்னது ஒரு பன்னாடை. அதுதான் அவங்களுடைய இயல்பான குணத்தையும் நான் சொல்கிறேன். என்ன இயல்பான குணம் கேட்டேன்னா, வைரமுத்து விஷயத்திலே, வைரமுத்து நான் யோக்கியன்லாம் நான் சொல்லி நான் இங்கே வந்து பேச வரல. வைரமுத்து மேலே அப்படியான ஒரு குற்றச்சாட்டை, ஆபாச குற்றச்சாட்டை சொல்லிட்டு அதே வைரமுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வந்து அழைச்சவங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கேரக்டர் என்ன ஆகுது?
ம்.
எப்படிப்பட்ட கேரக்டர்?
புரியுது.
அவங்க எப்படி தன்னை வந்து நினச்சிக்கிறாங்களோ அப்போ அவங்க, நான் இப்போ நீ இப்படி கேட்டதுனா நான் இப்போ வேறு ஸ்ட்ரைட்டாக நேராக இப்படி வந்துடுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, chinmayi அவங்க அப்பாவோட உறவுல எப்படி இருந்திருப்பாங்க,
சார்.
எப்படி இருந்திருப்பாங்க தான் நம்ம சொன்னேன். நான் அதாவது தப்பாக சொன்னேன்.
<chuckles>
நான் ஏதாவது தப்பாக சொல்லி தான் எப்படி இருந்திருப்பாங்கன்னு கேட்குறேன். அவங்களுக்கு அந்த அவங்க சொல்லிக் மகளுக்கு இப்படி சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா அப்போ அவங்க அப்பா கிட்ட எப்படி இருந்திருப்பாங்க கேட்டால் டச்சே இல்லாமல் இருந்திருப்பாங்கன்னு சொல்ல வரேன் நான். நீங்கள் ஏதோ நீங்கள் நான் வந்து டச்சில் இருந்திருப்பாங்கன்னு சொல்ல வரல, டச்சே இல்லாமல் இருந்திருப்பாங்க.
புரிதல் இல்ல சார்.
அப்பா ஒரு பரமா ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் அம்மா, இங்கே தன்னுடைய மகள் திருமணத்துக்காக தன்னுடைய ஓய்வூதியம் கிடைக்கட்டும், தன்னுடைய பெனிஃபிட் கிடைக்கட்டும் சொல்லி தற்கொலை பண்ணிக்கிட்ட எத்தனையோ அப்பன்கள் இருக்கிறாங்க.
ஒரு ரிலேஷன்ஷிப்பே புரிதல் இல்லையே சார் இவங்களுக்கு.
தன்னுடைய மகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணுன்றதுக்காக, தன் மகளுடைய வாழ்க்கை கெட்டு போச்சுன்றதுக்காக குடிச்சு குடிச்சு சத்த தகப்பன்கள் இருக்கிறாங்க. லிஸ்ட்டு போட்டோமா நிறைய தகப்பன்கள் இருக்கிறாங்க. இப்படியான மகளுக்காக தியாகம் பண்ண பல அப்பன்கள் இருக்கிறாங்க. நாம் அந்த அப்பன்கள்லாம் பற்றி பேசாமல் குப்பையை பற்றி பேசிட்டு நீங்கள் கண் கலக்கிறதுல என்ன பிரயோஜனம்?
சார்.
நான் ரெண்டு மகளுக்கு அப்பா, இருங்க இருங்க இருங்க.
அதுதான் சார் சொல்றேன்.
நான் வந்து பாருங்கள், எனக்கு வந்து ஒரு மகன் ஒரு மகள். அதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து ஒரு மகள் வேணும்னு எனக்கு ஆசை. இன்னொரு பெண் குழந்தை கூட இருந்தா இருக்கணும். எங்கள் அம்மா மறுக்கிறாங்க, போதும் ரெண்டு போதும்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மாவுடைய பேச்சுக்காக நான் மூன்றாவதுன்னு கேட்டேன். ஏன் ரெண்டாவது வேணாம் மூணாவது வேணாம்னு நீங்கள் கேட்கணும் இந்த இடத்துல. சொல்லுங்கள், கேளுங்க.
ஏன் சார்?
மூணாவதாக மகள் பிறந்தா கூட பரவாயில்ல, எனக்கு மகள் வேணும்னு சொன்னால் அவங்க மூணாவது வந்து 10 பொண்ணு ஆயிடுச்சுன்னா எப்படா காப்பாற்ற கட்டி கொடுப்பேன், கல்யாணம் பண்ணோம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ரெண்டு போதும் சொல்கிறாங்க. இல்லை எனக்கு மூணாவது மகள் வேணும்னு சொன்னேன். ஏன்னு சொல்லுங்க, ஏன் அவங்க எங்கள் அம்மா வேணாம்னு சொன்னாங்க?
ஏன் சார்? அதான்.
காரணம் பொருளாதாரம் மட்டுமே காரணம் இல்லை. என்னுடைய ரெண்டாவது முதல் மகன், ரெண்டாவது வந்து எனக்கு மகள். அவளுக்கு வந்து ரெண்டு காதுகளும் கேட்காது. எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து எல்லாம் முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டேன். எல்லாம் முட்டி மோதிட்டேன் மருத்துவ உலகத்தையே. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னென்னு கேட்டால் எனக்கு இன்னொரு மூன்றாவது மகள் வேணுங்க. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, மூணாவதும் இதே மாதிரி பிறந்தா என்ன பண்ணுவ? மகன் நார்மல், ரெண்டாவது மகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மகளுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. மூன்றாவது எனக்கு மகள் வேணும் சார். எங்கள் மூன்றாவது எனக்கு என்ன, மூன்றாவது குழந்தை வந்து இதே மாதிரி ஆகிட்டோம், நான் என்ன பண்ணுவேன் நீ?
ம்.
எனக்கு மகள் தான் வேணும்னு கேட்டேன். மகன் கூட பிறந்திருக்கலாம், நான் சொல்லலை. ஆனால் எனக்கு மூன்றாவது ஒரு குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டேன். எங்கள் அம்மா வேணான்னாங்க. ஆனால் பெற்றுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து மூன்றாவது என் மகள் இல்லைன்னா வீட்டில் மகிழ்ச்சியே கிடையாது. சொல்லுவோம். அதான் முதல் மகளாக மகிழ்ச்சி இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க, அது வேறு.
இல்ல சார்.
இன்றைக்கி எனக்கு மூத்த மகள் வந்து காது கேட்காத மகள் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ஸ்டூடெண்ட் வந்து பிரசிடென்சி காலேஜில் வீட்டை நிர்வாகம் பண்ணுற அவள் தான்.
புரிஞ்சுது.
ஆனால் வீட்டில் சந்தோஷம் கேட்டால் அது மூன்றாவது மகள் கிட்ட தான்.
ஆ.
ஏன்னா அவளோட பேச்சு அந்த மாதிரி பேச்சு. ஏன்னா லெஃப்ட் ரைட் எடுக்கிறதாலும் இதெல்லாம் பார்த்துட்டு நீ சரியாக பேசுகிற தப்பாக பேசுகிற சொல்கிறது எல்லாம் வந்து என் மகள் தான். எல்லா செருப்படியும் நான் வீட்டிலேயே வாங்கிக்கிறேன். நான் தப்பாக பேசியிருந்தேன்னா கூட யாரும் இன்னொருத்தர் வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா என் வீட்டில் வேறு யாரும் பார்க்கறது கிடையாது, அவ ஒருத்தி தான் பார்க்குறா. நான் எதுக்காக நான் சொல்கிறேன்னாம்மா, இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்குது, சரிங்களா? அவங்களுடைய பார்வை வந்து கோளாறுங்க. சின்மயியோட பார்வை தான் கோளாறு. இங்கே பல தகப்பன்கள் இருக்கிறாங்க, பல விதமான அப்பன்கள் இருக்கிறாங்க, பல தியாகம் பண்ணிட்டு வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு அப்பன்லாம் இருக்கிறான்.
ஆமா சார்.
மகள் கல்யாணத்தில் வந்து தன்னுடைய சேமிப்பு மொத்தத்தையும் இழந்துட்டு கடன் ஆகிட்டு கடைசி வரைக்கும் கடன்லேயே செத்த அப்பன்லாம் இருக்கிறான். அவங்களெல்லாம் என்னமா தெரியும்? சின்மயிக்கு என்னமா தெரியும்? அப்பாவை பற்றி என்ன தெரியும்?
சார்
தந்தையோட உறவை பற்றி என்ன தெரியும்?
இல்ல சார். இப்போ எங்களுக்கே வந்து நாங்க 2 பேரும் நானும் என்
எங்கேயோ நடக்கிற ஒரு தவறை வந்து கொண்டு வந்து நடு ஹாலில் உட்கார வச்சு பேசுகிற அந்த lakshmi ramakrishnan அந்த பொம்பளைக்கு அது என்ன தெரியும்? இங்கே நல்ல அப்பனில் கூட்டு வச்சு நீங்கள் பேசுங்க, நல்ல அதாவது தியாகம் பண்ண அப்பனில் உட்கார வச்சு பேசுங்க, அப்பா மகளை கொண்டு வந்து ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேசுங்க, அவங்களுடைய பாசத்தை பேசுங்க, பாசிட்டிவ். எங்கேயோ ஒரு குப்பையாக வந்து ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு கேட்டால் அதே கொண்டு வந்து நீங்கள் வந்து சபையில் வந்து பேசுகிறீங்களா? அதான் உங்கள் மேலே எனக்கு போட கோபம். சின்மயிலாம் நான் மீண்டும் சொல்கிறேன், சின்மயி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பல விஷயங்கள் எடுத்து பேச முடியும். எனக்கு என்ன வந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை. சின்மயியை பன்னாடைன்னு போட்டுங்க. இது போன்ற ஒரு விஷயங்களை வந்து சமூகத்தில் வந்து பேசுகிறதே எதுக்குன்னு கேட்டால், நானும் இருக்கிற சமூகத்தில் தன்னை காட்டிக்கிறதுக்கு. இது ஒரு மீடியா நோய், நானும் இருக்கிறேன்னு காட்டுறதுக்கு தான்.
ம். இப்போ இல்ல சார்.
புரியுதுங்களா?
இப்போ எல்லாருக்குமே இப்போ ஒரு படத்துல கூட வந்தது சார். ஒரு பாட்டு வரிகள் கூட அழகா வந்தது சார்.
மா ஒரு பாருங்க, இது பாருங்க, ஒரு விஷயம் வைரல் ஆச்சு, ஒரு விஷயம் வைரல் ஆச்சு. நீ இப்போது நான் வந்து ஒரு திருமணத்துக்கே போகிறேன். என்னுடைய மூத்த மகளாக இருக்கட்டும், இளைய மகளாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு எல்லாம் வராங்க. எல்லாரும் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க, பக்கத்தில் நின்று கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, என் ஷோல்டரில் கை வச்சு கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க.
ம்.
நான் அனுமதிக்கிறேன். ஏன்னா என் பிள்ளை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் அப்பாவுடைய ரொம்ப கரெக்டாக இருக்கிறாங்களா அந்த அம்மா, யார்? சின்மயி. இது ரொம்ப கரெக்டாக இருக்காங்களா? அப்பாவை வந்து இப்போ மகளும் தொடர்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு காம கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்கன்னா நீ எப்படிப்பட்ட கேட்டகரின்றது தான் என்னுடைய கேள்வி. ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளோ பேருக்கு இல்லை, நம்ம இவர் இருக்கிறார்ல, உதயநிதி அவருடைய மகன் இன்பநிதி, அவரும் ஒரு வந்து ஒரு பெண்ணும் சேர்ந்த மாதிரி ஒரு காலேஜ் கூட படிக்கிற பொண்ணும் சேர்ந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ வந்து வைரல் ஆயிடுச்சு.
இன்பநிதி. ஆமா சார். ஆமா சார்.
நம்ம உடனே நம்ம தெரியும் இல்லையா, நம்ம யூடியூபர்ஸ், சமூக போராளிகள், வலைதள போராளிகள் எல்லாரும் வந்து கேட்டினா என்னென்னமோ பேசுனாங்க.
ஆமா.
அப்பா தாத்தா எல்லாரும் இழுத்து என்னென்னமோ பேசுனாங்கன்னு வச்சுங்களேன். தாத்தா போய் தாத்தாவுக்கு அப்பா எல்லாம் போய் பேசுனாங்க. அப்போ வந்து அவங்க மனைவி, அவங்க பேர் என்ன, கிருத்திகா, அவங்க வந்து ஒரு TWEET பண்ணியிருந்தாங்க.
கிருத்திகா. பார்த்தோம் சார்.
அது எத்தனை பேர் வந்து அதை படித்தாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரில. அது ரொம்ப எனக்கு வந்து அந்த வார்த்தை ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. அந்த வார்த்தை என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, அன்பை காட்ட தயங்காதே. எல்லாரும் நினச்சாங்க என்னன்னு கேட்டால் வந்து மகனை கண்டித்து அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்க அறிவு அது அது ஒரே ஒரு வார்த்தை தான் மகனுக்கு சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்கிறாங்கன்றதுனால நீ வந்து தயங்காத, அன்பை காட்ட தயங்காதே. இங்கே பார்வை தான் கோளாறு, சின்மயிக்கு பார்வை தான் கோளாறு. இப்போ எல்லாருக்கும் பார்வையும் கோளாறாக இருந்துச்சு, இன்பநிதியும் அந்த பெண்ணும் சேர்ந்து இருந்திருக்க அந்த போட்டோ. ஆனால் வந்து ஒரு தாய் வந்து என்ன சொல்கிறான்னு கேட்டால் அன்பை காட்ட தயங்காதேன்னு சொல்லி மகனுக்கு அது என்ன, அது எதை காட்டுது, அவங்களோட TWEET எதை காட்டுது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
பையன் மேல இருக்கிற நம்பிக்கை.
நம்பிக்கை. பயமளவில் நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் பழக விட்டீங்கன்னா அங்கே வந்து தந்தையும் தவறு பண்ண மாட்டான், மகளும் தவறு பண்ண மாட்டான்.
நம்பிக்கை சார்.
இங்கே கோளாறு யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டால் சின்மயின்ற ஒரு பன்னாடை கிட்ட தான் இருக்குது. நகர்ந்து போங்க, அடுத்த கேள்விக்கு போங்க.
அதுதான் சார். இப்போ நான் இப்போ
இதுக்கு மேலே வந்து தந்தை மகள் உறவையோ தாய் மகன் உறவையோ கொச்சப்படுத்தி நம்ம வந்து பார்க்க முடியாது.
சார் நான் ஒன்னே ஒன்று தான் சார் சொல்கிறேன், இல்லாதவங்களுக்கு தான் சார் அதோட அருமை தெரியும். ஏன்னா நான்லாம் இழக்கக்கூடாத ஏஜில் எங்கள் அப்பாவை இழந்ததுனால என்ன நான்லாம் நீங்கள் சொன்னீங்கல்ல அதே மாதிரி தான் சார்.
இங்கே கோளாறு நான் என்னன்னு பார்க்குறேன்னா சின்மயி விஷயத்தில் கடைசியாக நான் சொல்கிறதுன்னு கேட்டேன்னா சின்மயி வளர்த்த அவங்க அம்மா கிட்ட தான் கோளாறாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அது அன்பை தெரியும் சார். Thank you sir. இவ்வளோ நேரம் எங்களுக்கு ரொம்ப பொறுமையாக எல்லா விஷயங்களும் எங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.